வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பயிற்சி கொடுத்திருக்கோம், ஆங்கில புத்தாண்டு கொடுத்திருக்கோம். ஆல்ரெடி சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான பலன் என்னன்னு கொடுத்திருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நம்ம SK Astrology பாத்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம்னு சொல்லி பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் போங்க, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா திருமண தோஷங்கள், திருமண தடைகள் சொல்லிட்டு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி ஆடி மாச சிறப்புகள் கொடுத்து நம்மளோட டிஸ்கஷன் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், எடுத்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி தொடங்குதுங்க. ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகிறாருன்னா இந்த குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் வக்ர கதியில இயங்க போறாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு மாசம் இருபத்தி நாலு நாட்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நான்கு மாதங்கள் இவர் வக்ர கதியில இருக்க போறாருங்க. ஓ உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு, பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன மாதிரி பலன், என்ன மாதிரி அனுகூலத்தை நீங்க பெற போறீங்க, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்க போகுது, எப்ப நீங்க இருக்க போறீங்கன்னு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கேஸை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு நல்ல உள்ளங்களை அனைத்துக்கும் நான் பதமலை தொட்டு வணங்கி நன்றி சொல்லுகிறேன். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது? பொதுவா மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா புதன்ங்க. புதன் அறிவுக்கு காரகத்துவங்க, வித்யா காரகன் புதன். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குருங்கிறது பாத்தீங்கன்னா தகப்பன் ஸ்தானத்துல ஏறி வரக்கூடிய அமைப்பு இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டுமே அறிவை கொடுக்கக்கூடியது தாங்க. அப்போ இந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு நடப்புல. இதுல நடப்புல இவர் எப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாரோ அதுல இருந்து சுப விரயம். எது விரயம் விரயம் அதிகமா இருக்கும் பார்த்தா குடும்ப சம்பந்த விரயங்கள், மனைவிக்கு செய்யறது, காதலுக்கு செய்யறது, காதலிக்கு செய்யறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்யறது, செலவு பண்றேன், நல்லது பண்றேன், கெட்டது பண்றேன், காசு மேல காசா செலவாகிக்கிட்டே இருக்கு, வந்த அளவு திருப்தி இல்ல. இப்ப பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து அமர்னார்னா விரயம் தான். உங்களுக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா சுப விரயம். இந்த சுப விரயத்தை கொடுக்கக்கூடியதுல உங்களுக்கு ஆதாயம் இருக்கான்னா இப்ப இந்த பயிற்சிக்கால உங்களுக்கு ஆதாயம் வரப்போகுதுங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க. இப்போ செய்யக்கூடிய ஒரு சுப விரயத்துல ஒரு ஆதாயங்க. ஒரு இடத்துல ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், மக்கான டக்குன்னு மூணு லட்சம் ஏறிடுது, டக்குன்னு விற்கிறீங்க, ப்ராஃபிட் தானே. இல்ல ஒரு தங்கம் வாங்குறீங்க, நீங்க வாங்குறது மக்கான வந்து விலை ஏறிடுது, விற்க போறீங்க, சோ லாபம் தானே. ஏதோ ஒரு ஆதாயம், சின்ன ஆதாயத்தை கொடுக்க போறாருங்க.
இதெல்லாம் உதாரணம் தான். இதுல பாத்தீங்கன்னா போன குரு பெயர்ச்சியிலேருந்து இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாவே பிரச்சனை மேல பிரச்சனை, காசு நிக்கல, சுப செலவா ஆகிட்டே இருக்கிறது. சுப செலவு நல்ல விஷயம்தான். காசு நமக்கு வந்து நம்ம வந்து வேற வெளில போனா மன கஷ்டம், சுப செலவு பண்றது அந்த ஒரு மன கஷ்டத்தை கொடுக்க போறது கிடையாது, நல்ல விஷயம்தான். பட் அந்த வக்ரமாகும் போது அதுல ஒரு ஆதாயத்தை கொடுக்க போறாரு. வெளிநாடு காத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாடு போகணும்னு நினைச்சவங்களுக்கு இப்ப இந்த வக்ர பயிற்சியில அந்த வாய்ப்பு கைகூடி வருங்க. பொதுவா பன்னெண்டுல குருவோ இல்ல பன்னெண்டுல வந்து வேற சுபர் வந்து அமர்ந்தாங்கன்னா நமக்கு வந்து பயணத்தால ஆதாயம். இப்போ இவர் வந்து வக்ரமாக இருக்கும்போது வெளிநாட்டுல முன்னாடி வேலை பார்த்த கம்பெனில இருந்து கூப்பிட வாய்ப்பு இருக்கு. இல்ல வந்து புதுசா ட்ரை பண்ற உங்க வெளிநாடு போற வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வேலை கம்பெனில பழைய கம்பெனி வேலை பார்த்தேன் சார், நான் புது கம்பெனி மாறி இருக்கேன் சார், புது கம்பெனி அந்த கம்ஃபர்டபுளா இல்ல, நான் பழைய கம்பெனியே போனா போது பழைய கம்பெனி கால் பண்ணி கூப்பிடுவாங்களா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த கால் உங்களுக்கு கூப்பிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பா கூப்பிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு செய்யக்கூடிய செலவுகள் சுப செலவு மூலியமா ஆதாயம் உங்களுக்கு இருக்கு, மன நிறைவை கொடுக்க போறா சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பழைய நினைவை நினைச்சு சந்தோஷப்படக்கூடியது, இல்ல வந்து நான் வந்து என் மனைவிக்கோ என் கணவனுக்கோ நான் வந்து இன்ப அதிர்ச்சி தர்றேன்னு சொல்லிட்டு என்னைக்கோ நடந்த புகைப்படத்தை வச்சு இல்ல ஏதோ ஒரு நிகழ்வை வச்சு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இங்க நிறைய இருக்கும். அது மாதிரி பண்ணும்போது குடும்ப அந்யூன்யங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க வந்து செலவு பண்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா பண்ணுங்க. ஏன்னா வக்கரமாகும் போது வேகம் எடுக்கும், வேக வேகமா வரும். அப்போ நிதானங்கிறது தேவை. சுப செலவாக இருந்தாலும் அதில் ஆதாயங்கள் வரக்கூடியதாக இருந்தாலும் நமக்கு நிதானம் என்னைக்கும் தேவை. அப்போ இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்துல மிதுன ராசி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதாயத்தை கொடுக்குறாரு. அந்த ஆதாயத்தை நீங்க தான் பிளான் பண்ணணும். எந்த ஆதாயம் எப்படி சொல்லி நீங்க தான் மிதுன ராசி தான் பிளான் பண்ணணும். ஏன்னா இயற்கையாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர் அட்வைஸ் பண்ணாலும் உங்க மைண்ட்ல என்ன ஓடுது நீங்க அதான் செய்வீங்க. இது ஏன்னா புதன் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன என்னதான் வந்து ஆயிரம் பேர் அறிவுரை சொன்னாலும் அவருக்கு என்ன மைண்ட்ல அதான் செய்வார். அப்ப அவர் ஆதிக்கம் பெற்ற நீங்களும் என்னன்னா என்ன தெரியுதோ தெரியலையோ அதை வச்சு சின்ன ஒரு பொறிகளை அதை நீங்க வந்து பெருசா பண்ணக்கூடிய ஆளுங்க. இந்த காலகட்டத்தை நீங்க எதுலையும் நிதானத்தோட கவனத்தோட செயல்படுங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு முறை திருவெண்காடு போயிட்டு அங்க புதனை போய் சந்திச்சுட்டு வாங்க, உங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது ஒரு பொது பலன், பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்கணக்காரங்களுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இந்த பொது பலனுங்க. இந்த பொது பலன்கிறது பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையிலையும் நடப்பு தசா புத்திகளின் அடிப்படையிலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த காலத்துல குரு பகவான் நிலை பொறுத்தும் உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க. அதே மாதிரி பிறக்கும் போது நீங்க குரு வக்கரத்துல பிறந்திருக்கீங்க, குரு பகவான் பக்கத்துல பாத்தீங்கன்னா இடத்துல வேன் போட்டுருவான், இல்லைன்னா ரெட்ரோகேட் ஆர்னு போட்டிருவான். சோ அப்படி வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டமா நீங்க உணரும். இதே வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது உங்களுக்கு வந்து குரு வந்து சரியாக இல்லை, நீச்சமா இருக்காரு, இல்ல வந்து பகை பெற்றிருக்காரு, இல்ல அஸ்த ஏதோ ஒரு போய் மறைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது அந்த நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, குரு மகா தசை நடக்குதா நல்லது, இல்ல வந்து சுக்கிர தசை, இல்ல வந்து குருக்கு ஆப்போசிட் பிளானட் தசை நடக்குதுன்னா வந்து பலன் முன்ன பின்ன மாறுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட பத்தி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. நம்ம பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பாரு, பரம்பரை பரம்பரை நம்ம வந்து எல்லாம் பலன் சொல்லி வந்துகிட்டு இருக்க பரம்பரை வழி ஜோதிடர், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் நம்ம நம்ம மட்டும் நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு கன் கண்டக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர். இவர் வந்து ஒண்ணு கொடுப்பார், இல்ல சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் கெடுக்க போறது கிடையாது. புரியுதா? சனி பகவான்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து அவர் கொடுப்பார். ராகு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், இருக்கிற இடத்தை பொறுத்து கொடுப்பார், இல்லை என்றால் கெடுப்பார். கேது பகவான் பார்த்தா ஞானத்தை கொடுப்பார், பக்தி மார்க்கத்தை கொடுப்பார், இல்லை என்றால் நம்மளை கதறி புலம்ப விட்டு விடுவார். சரி, இதுல இந்த குரு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், எதுவும் பண்ண மாட்டார், யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பொன்னவன் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நிலை என்ன ஏதுன்னு நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சுயஜாத கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேறு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.